அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதன் கௌரி உங்க எல்லாருக்குமே தெரியும், மிக ஃபேமஸான ஒரு யூடியூபர். ஜெயலலிதானுடைய மரணத்திற்கு பிறகு அப்போ அந்த சமயத்தில் ஆரம்பித்தவர் தான் அந்த யூடியூபர். இன்றைக்கு மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபரை வைத்திருக்கக்கூடிய ஒரு யூடியூபராகும் அவர். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர் பொதுவாகவே அவர் மட்டும் தான் பேசுவார். கருத்தை வந்து எப்படின்னாக்கா அவர் சொல்லுவாரே தவிர அதிலிருந்து ஒரு தீர்வாயோ அப்படியான விஷயங்களை சொல்ல மாட்டார். வெளிநாட்டில் இங்கே இந்திய நாட்டை விட்டு வெளிநாட்டில் உள்ள விஷயங்கள்லாம் பேசுவார். இலைமறை காயாமல் பேசுவார். அவர் ஒரு சங்கிலாம் கிடையாது. பொதுவாக அவருக்கு தெரிஞ்ச அடிப்படையில் எல்லாரையுமே கூப்பிட்டு எடுத்திருக்கிறார். ஒவ்வொரு கட்சி, முக்கியமாக குறிப்பாக நான்கு கட்சிகள், சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமான் அவர்களை பேட்டி எடுத்திருக்கிறாரு. அதே போன்று ஏடிஎம்கேல உள்ளவரையும் பேட்டி எடுத்திருக்கிறாரு. கனிமொழி அவங்களையும் பேட்டி எடுத்திருக்கிறார். டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி. ஃபர்ஸ்ட் அண்ணாமலையை தான் பேட்டி எடுக்கிறார். பிஜேபியினுடைய அண்ணாமலையை தான் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாரு. பேட்டி எடுக்கும்போது அவர் நிறைய விஷயங்களை கேட்கிறார். அதுல முஸ்லீம் சார்ந்த ஒரு கொஸ்டினை வந்து வைக்கிறார். அதான் வந்து பிரதானமான ஒரு விஷயம். அது சார்ந்து நம்ம பேச போறோம். இப்போ என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அவர் அப்ப அண்ணாமலை அவர்களை குறித்து ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அந்த வீடியோவை நம்ம போடுறோம், நீங்க பாருங்க. அண்ணாமலைகிட்ட என்ன கேள்வியெல்லாம் கேட்கிறாரு அப்படின்னா, அவர் சார்ந்த விஷயங்களை பொதுவாக கேட்கிறாரு. இந்த அரசியல் வாழ்க்கையை பத்தி, அதே மாதிரி அவருடைய ஐஏஎஸை பத்தி, படிப்பை பத்தி, அவருடைய வேலையை பத்தி, போலீஸ் உத்தியோகத்தை பத்தி, அவருடைய ஸ்டேட்டஸை பத்தி, இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கிறாரு. அதுல வந்து கடைசியா ஒரு கேள்வி வைக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு பள்ளிவாசல் இருந்த இடத்துல தான் ராமர் கோயில் கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்ப அண்ணாமலை வந்து அதுக்கு மாத்திரம் பேசாம, அதை சார்ந்து மாத்திரம் பேசாம, பதிலுங்கிற பேர்ல திக்காம திணறாம உளறி கொட்டுவார். ட்ரிபிள் தலாக்கை பத்தி பேசுறாரு, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பத்தி பேசுறாரு. அது பேசும்போது என்னவெல்லாம் அவர் பேசுறாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வீடியோ பாத்துருங்க. அதற்கு உண்டான பதிலை நம்ம சொல்றோம்.
தமிழ்நாட்டுல பிஜேபி பத்தி பேசுற எல்லாருமே வந்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம், மக்களுமே வந்து ரொம்ப நாளுக்கு யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம ராமர் கோவில் வந்து ஒரு மசூதி இருந்த இடத்துல கட்டுறதை பாக்குறோம். ரைட் விங் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு புதுசான ஒரு பாலிடிக்ஸ், ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு பாலிடிக்ஸ்.
சொல்லும் போதே தண்ணியை குடிச்சிட்டாரு. சொல்லும் போதே தண்ணியை குடிச்சிட்டாப்ல.
எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ நீங்க இவ்வளவு கேம்பெயின் பண்ணிருக்கீங்க, ஆஹ் என் மண் என் மக்கள் எல்லாமே வந்து, ஆனா இதுக்கும் அதுக்கும் ஆக்சுவலா நீங்க பண்ண கேம்பெயின்ல வந்து அது இன்வால்வ் ஆகல. ஆனா வந்து அது நார்த் இந்தியால நடந்துட்டு தான் இருக்குது. கொஸ்டின் வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடா சொல்லணும்னா, பிஜேபி வந்து ஒரு ஹிந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கங்கிறது வந்து மக்கள் கிட்ட இருக்கிற பொதுவாக கருத்து. அதை தான் வந்து உங்களோட அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து உங்களுக்கு எதிராக இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் ஆயுதமா யூஸ் பண்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து?
கரெக்ட், அதுக்கு தான் நான் சொல்ல வரேங்க, அது இல்லவே இல்லைங்க. ஏன்னா ஏன்னா அந்த ஹிஸ்டரி சொல்லாம உங்களுக்கு தெரியாது.
அப்படி ஒண்ணு இல்லை.
நான் ஏன் ரைட் விங் இவ்வளவு டைம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க? ஒரு மக்கள் மனசுல ஒரு ரைட்டிஸ்ட் பார்ட்டி பிஜேபி ரைட் விங்னா கம்யூனல் பார்ட்டிங்கிறத நான் உடைக்கிறேன். ரைட்டுக்கும் கம்யூனலுக்கும் சம்பந்தம் இல்லை. இது ரைட்டுங்கிறது வேற, அது ரிஃபார்ம்ங்கிற வார்த்தைக்காக வந்த ஒரு வார்த்தை. ரெண்டாவது நான் சொல்ற வார்த்தைங்க, கம்யூனல் போலரைசேஷனுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லை. எடியூரப்பா கர்நாடகால go and see his politics. நான் ஏன்னா ஒரு நான் இருக்கும்போது அப்போசிஷன் லீடர்ல இருந்திருக்காரு.
Muslims vote for B J P in a big way because they trust Yediyurappa. Karnataka அரசியல் நீங்க பார்த்தீங்கன்னா for long time it was happening. அதே மாதிரி இந்தியால இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா Muslims of Gujarat big way they vote for Modiji. Women Muslims of U P they vote in big way for Yogiji.
பொய் பொய்
But இது வந்து ஒரு ரெண்டு கிளர்க்கோ ரெண்டு கிளரிக்கோ ரெண்டு முக்கியமான ஒரு அந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களோ they cannot set a narrative.
பொய் பொய்.
Triple தலாக் நாங்க ஏத்துக்க மாட்டோம், நீங்க வந்து எங்களை இது பண்ணிட்டீங்க, போலரைசேஷன் பண்ணிட்டீங்க. Because we believe triple talaq is good for the country. But triple talaq கொண்டு வந்தது இன்க்ளூடிங் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க இது ரிலீஜியஸ் போலரைசேஷன். எங்க செய்யக்கூடிய எல்லாத்தையும் ரிலீஜியஸ் போலரைசேஷன் எப்படி? ஒரு ஷாரியாலா இருக்கக்கூடிய நாட்டுல ட்ரிபிள் தலாக் இல்ல, ஷாரியாலா இருக்கக்கூடிய நாட்டுல ட்ரிபிள் தலாக் இந்தியால ட்ரிபிள் தலாக் இருக்கு.
சரியா சரியா விடியா.
ஸோ ட்ரிபிள் தலாக் ரிமூவ் பண்ணதே எங்களை கம்யூனலுங்கிறாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்தது கம்யூனலுங்கிறாங்க, சிஏஏவை கம்யூனலுங்கிறாங்க. அதனால இது ஒன்னொன்னு இண்டிவிஜுவலா நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால இது கம்யூனல் இல்லைங்க, சிஏஏ இதுக்காக பண்ணோம், ட்ரிபிள் தலாக் இதுக்காக பண்ணோம் சார். இப்ப இதையெல்லாம் ஒரு யங்கர் ஜென்ரேஷன்ட்ட ஒருத்தர் ஸ்டேஜ் ஏறி இதெல்லாம் communal communal communal. Three seventy நாங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் உமன் காஷ்மீருக்கு வெளியே கல்யாணம் பண்ணா அந்த பெண்ணுக்கு முதன் முதலா இன்னைக்கு சொத்துரிமை வருது. அது எப்படி கம்யூனல் ஆகும்?
ம் சொத்துரிமை வருது.
ட்ரிபிள் தலாக்கை நாங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் முதன் முதலா உங்களுக்கு எனக்கும் இருக்கக்கூடிய நம்ம குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறோம். ஒரு இஸ்லாமிய குழந்தைக்கு நிக்கிறதுக்கு எப்படி கம்யூனல் ஆகும்? இதை நான் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்க? நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் டிஃபெண்ட் பண்ண முடியும்.
ஆடு நனையுதேன்னு ஓனா அழுது அழுதுச்சான்.
சிஏஏ நீங்க கொண்டு வந்தீங்க இல்லைங்க. மூணு இஸ்லாமிக் ரிபப்ளிக்கன் நாடுகள் இந்துக்கு மட்டும் கொண்டு வரல, கிறிஸ்தனுக்கு கொண்டு வந்திருக்கும், பார்சியர் கொண்டு வந்திருக்கோம், சீக்கு கொண்டு வந்திருக்கோம், ஜெயின்ஸு கொண்டு வந்திருக்கோம். அவங்களும் இந்த சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறாங்கல்ல. ஸோ இதை வந்து only option is to keep speaking, speaking and speaking. And people over a point of time will understand.
அதை அதில் ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, அவர் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து இது சார்ந்த விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காராம். என்ன அப்படின்னா, இந்த உத்தரப்பிரதேசத்துல வந்து முஸ்லிம்கள் தான் அதிகமாக பாஜக விரும்புறாங்க, குஜராத்தில் வந்து முஸ்லிம்கள் தான் விரும்புறாங்க, முஸ்லிம் பெண்கள் தான் அதிகமாக ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்ய, அதாவது தார்பாயில வடிகட்டின பொய்யின்பாங்கல்ல அந்த மாதிரி. ஏன்னா நம்ம போய் அங்கே போய் ஆய்வு செய்ய போறது கிடையாது தானே, அங்கே போய் பார்க்க போறது கிடையாது தானே. டோட்டலா முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான ஒரு கட்சி தான் பாஜக கட்சி. அப்ப கோவலன் அவர்களே ஒரு பாட்டுல சொல்லுவாரு, கேக்க வெட்டினா அது பர்த்டே பார்ட்டி, மக்களை வெட்டி நாட்டை கூறு போட்டு சாப்பிட்டா அது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு பாடுவார். அந்த அளவிற்கு இந்து சொந்தங்களே உங்களை வெறுக்கக்கூடிய தமிழகம் மாத்திரமல்ல, கேரளா மாத்திரமல்ல, ஆந்திரா மாத்திரமல்ல, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத்லயுமே வந்து இன்றைக்கு மோடிக்கு பெரிய மவுசுலாம் கிடையாது. அப்ப நீ வந்ததே இவிஎம் மிஷினை வச்சுதானே, இவிஎம் மிஷினை வச்சுதான் நீங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதான வந்து இன்றைக்கு ஆய்வறிக்கைகளும் ஆய்வாளர்களும் வந்து சொல்றாங்க.
அப்ப எப்படி வந்து முஸ்லீம்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்க பாபர் மசூதியை வச்சு ராமர் கோயிலை வச்சு தான் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றீங்க. அப்படி இருக்கும்போது மோடிக்கு பெண்கள் ஓட்டு போட்டாங்களாம். எவ்வளவு பெரிய ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, ட்ரிபிள் தலாக்குங்கிறது வந்து ஷரியாவில வந்து இருக்குது, பல நாடுகள்ல வந்து ஷரியால உள்ளதே ஃபாலோ பண்றது இல்லையா. ஆ இவர் தானே போய் சட்டம் எழுதினாரு, இவர் தானே போய் விளக்க பிடிச்சிட்டு கொண்டு போய் பார்த்துட்டு வந்தாரு, அண்ணாமலை தான் பார்த்தாரு. ஆகையால அண்ணாமலைக்கு தான் தெளிவா தெரியும். ஏன்னா யாரும் போய் வெளிநாட்டுல பார்க்க மாட்டாங்க இல்லையா. ஆகையால வந்து அது ஸ்டாலினை சொல்றாரு, இவங்க வந்து மதவாத அரசியலை பண்றாங்க, நாங்க வந்து அப்படிலாம் பண்ண கிடையாது, நாங்க வந்து ட்ரிபிள் தலாக்கத்தான் இல்லைன்னு சொல்லி சொல்றோம், முத்தலாக்கு அதாவது மூன்று முறை இடைவெளி விட்டு தலாக் சொல்றதை வந்து நாங்க வந்து ஆதரிக்கத்தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லி இப்ப இன்டர்வியூல சொல்றாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னாக்க, மோடி மோடி இதை கொண்டு வந்ததுனால பெண்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு என்று பச்சை பொய்ய சொல்றாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, வந்து ராமர் கோயில கட்டின விஷயத்துக்கு பள்ளிவாசலை அகற்றிட்டு பாபர் மசூதியை இருந்த இடத்துலதான் ராமர் கோயில் கட்டினாங்கிறதுக்கு அவர் சரியான விளக்கம் சொல்லவே கிடையாது. ஒருவேளை அவரை ஒழுங்கா கோயிலுக்குள்ள விடலையோ என்னமோ தெரியல, அவருக்கு கோயிலுக்குள்ள மரியாதை கொடுக்கலையோ என்னமோ தெரியல, அவருக்கு வந்து சரியான பதில் அதுல சொல்லலை. ஏன்னா மோடிக்கே அங்கே மரியாதை இல்லை, மோகன் பகவத்துக்கு தான் அங்கே மரியாதை கிடைச்சிச்சு. என்ன யோகி ஆதித்யநாத்துக்கு தான் கையில தேங்காய் கிடைச்சிச்சு, மோடிக்கு அந்த தேங்காய் கூட கிடைக்கல. தேங்காய்க்காக முன்னாடியே எந்திரிச்சு நின்றவருக்கு சாமியார் அவர் கையில தேங்காய் கொடுக்காம மோகன் பகவத் கையில கொண்டு போய் கொடுத்தாரு. அந்த அளவுக்குத்தே அவங்கள்ட்ட வந்து மதிப்பு மரியாதை இருக்குது. அதனால அது மதிப்பும் கிடையாது, மரியாதை கிடையாது. மரியாதை மதிப்பும் இழந்தனுடைய இழந்துதான் அங்கே நின்றாங்க. ஒருவேளை அதனாலயோ என்னமோ தெரியல, அந்த விஷயத்துல அவருக்கு சரியான ஆன்சர் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஆன்சருங்கிற பேர்ல என்ன பண்ணிட்டாருனாக்கா, ஒரு கேன்சர் வியாதி வந்த மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அப்ப அந்த ட்ரிபிள் தலாக்கை பத்தி சொல்றாரு. ட்ரிபிள் தலா நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்க மதத்துல உள்ளதை நீங்க தான் சரி பண்ணணும், நாடு வந்து சரி பண்ணாது. ஏன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா, இந்த இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் உருவாக்கும் போதே அவர் அவர்கள் அவர் அவர்களுடைய மதத்தின்படி அந்த கல்யாணம், அதே போன்று வந்து கல்யாணத்தை விட்டு நம்ம பிரிவோம்ல, தலாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு மூன்று நான்கு விஷயங்களுக்கு மாத்திரம்தான் வந்து நம்ம மதப்படி அவங்கவுங்க மதப்படி பண்ணிக்கலாம். கிறிஸ்தவர்கள் அவங்க மதப்படி பண்ணிக்கலாம். இந்த சட்டமே இவருக்கு தெரியல. அப்ப தெரியும் வேணும்னே சொல்றாரு. மற்ற சிவில் சட்டமாக இருந்தாலும் சரி, கிரிமினல் சட்டமாக இருந்தாலும், வெட்டு குத்து அடிதடி சண்டை சொத்து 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 பிரச்சனை, சொத்தை அபகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பூராம இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு தான் நம்ம கட்டுப்பட்டு இருக்கணும். அப்படித்தான் இந்த நாடும் சொல்லுது, நாட்டு சட்டமும் சொல்லுது. ஆனா அவங்களுடைய அந்த கல்யாணம் கருமாதி, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய மத கல்யாணம் கருமாதி, அதே மாதிரி டைவர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சொத்து, இதுக்கு வந்து உங்க மதத்தின் அடிப்படையில நீங்க பிரிச்சுக்குங்க. இந்த சொத்தை அபகரிக்கிறது வேற, ஆனா அதே சமயத்துல பாக பிரிவினை இருக்குல்ல, அது வேற. அப்படி இருக்கும்போது அது உங்க மதத்துல உள்ள புத்தகத்தின்படி நீங்க பண்ணிக்கங்கன்னு தான் இந்த நாட்டினுடைய சட்டமே சொல்லுது. அப்போ உங்க மதத்தினுடைய இதுல வந்து நாங்க தலையிட முடியுமா? ஜீவனாம்சம் கொடுக்கலைன்னு ஒரு பெண் வந்து சொல்றாங்க, நான் போய் கேஸை போடுறேன், ஜீவனாம்சம் வந்து உங்க உங்க மதப்படி வந்து கொடுக்கல, அந்த பெண் வந்து என்கிட்ட வந்து முறையிடுறாங்க, அதனால ஜீவனாம்சமே ஜீவனாம்சம் கொடுக்காதனால கணவன்மார்களை பூரா பிடிச்சி உள்ள போடணும் இவங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி தான் ட்ரிபிள் தலாக்கு வந்து முஸ்லீமுடைய அந்த பெண்களுடைய கணவன்மார்கள் தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லிட்டா கணவன்மார்களை பிடிச்சி ஜெயிலில் போடணும்னு எழுதி வச்சிருக்கிறீங்க. அந்த மாதிரி இங்க சட்டம் இயற்றி வச்சிருக்கிறீங்க. இப்ப நீங்க இயற்றி இருக்கிறீங்க புதுசா. இதைத்தானே இல்லைங்கிறோம். உங்க மதத்துல நாங்க தலையிடக்கூடாது, எங்க மதத்துல நீங்க நாட்டு சட்டம் தலையிடக்கூடாது. அப்படித்தான் சட்டமே நாடே உருவாகி இருக்குது. ஏன்னா நாட்டை உருவாக்குனதுல முஸ்லீம்களுக்கும் பங்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த விஷயம் இருக்குது. அப்ப இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். இதுவும் தவறான ஆன்சரு. அதே மாதிரி என்னன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீர், காஷ்மீர்ல போய் இடம் வாங்கினாங்களாம், ஒரு பெண்ணு போய் கல்யாணம் பண்ணாங்களாம். இங்க உள்ள பூரா போய் காஷ்மீர்ல இடம் வாங்குறான். காஷ்மீருங்கிறது ஒரு தனி நாடு. சுதந்திரம் அளிக்கும் போது பாகிஸ்தானுக்கு நாங்க பாகிஸ்தானுக்கு வர மாட்டோம், இந்தியாவுக்கு வர மாட்டோம்னு சொல்லி அந்த நாட்டு மக்கள் சொல்லணும். நீங்க என்ன அந்த நாட்டு மக்களுக்கு சொல்றீங்க? காஷ்மீருங்கிற த்ரீ செவன்டி போடுறதுக்கு நீங்க யாரு? இதுதானே கேள்வியே. அப்ப அந்த நாட்டு மக்கள் முடிவெடுக்கணும், ஏன் இடத்த ஏன் மண்ணை யார் வாங்கலாம்னு. நீ வந்து முடிவெடுத்தினா இது வந்து சரியான கருத்தா? இது தவறான கருத்து. கல்யாணம் பண்ணது போய் ஆதாரம் ஆதாரமா காட்டுற. இப்ப சவுதியிலேருந்து தான் வந்து இங்க உள்ள இந்தியர்கள் அங்கே போய் வேலை பார்த்தானா அங்கே உள்ள பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான்னா மகர் தொகை கொடுக்க முடியாது. அதனால பெரும்பாலும் கல்யாணம் பண்றது கிடையாது. மலேசியாவிலும் இந்தியாவிலேருந்து ஒருத்தர் போய் மலேசியாவில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றான்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா அந்த நாடு அனுமதிக்குது. இதை ஒரு ஆதாரமா காட்டுறாரு. அப்ப அங்கே போய் ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணாங்க, இது வந்து மோடி செஞ்ச சாதனை. சாதனையா வேதனையா? மிகப்பெரிய ஒரு சோதனை, இந்த நாட்டுக்கு பிடிச்ச ஒரு சோதனை. ஆகையால் இவர் சொன்ன பதில் எல்லாமே வந்து பொய்யும் புரட்டும் புழுகு முட்டையும் தான் இருந்தது. இவர் மதன் கௌரிக்கு தெரியல, தெரியாதனால அவர் எதிர்கேள்வி கேட்கல. இது சார்ந்த நிறைய விஷயங்களை பேசலாம். அப்ப எதிர்கேள்வி கேட்கல. அப்ப எதிர்கேள்வி கேட்டா தானே அவருக்கு விளங்கும். அப்ப இந்த அண்ணாமலை என்பவர் முஸ்லிம்களுடைய ஓட்டை வாங்குவதற்காக, இங்க உள்ள ஓட்டை அடைக்கிறதுக்காக இது போன்ற உதார் வேலைகள் எல்லாம் அந்த இன்டர்வியூல பண்ணியிருக்கிறாரு. இந்த நேர்காணல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அவருக்கு வந்து சாதகமாக சில கேள்விகள் வந்து அவரை ப்ரொமோட் பண்ற மாதிரியெல்லாம் கேட்டிருக்கிறார். என்ன யாரு மதன் கௌரி இருக்கலாம், ஏன்னா அவர் பெரிய யூடியூபரு, அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கேட்கணும், இஸ்லாம் அவருக்கு ஆதரவாக இருக்கணும்னு கிடையாது. ஏன்னா அவர் பெரிய யூடியூபர், நிறைய சம்பாதிக்கிறாருன்னு இப்போ இடையில பேப்பர்லாம் வந்துச்சு, நியூஸ்லாம் போட்டாங்க. ஆகையால் என்ன வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி இடி ரைடு பல விஷயங்கள்லாம் விடுவாங்க பிஜேபி. அதுக்காக கூட அவர் வந்து இந்த மாதிரியான எதிர்கேள்வி க அதாவது அவங்கள வந்து மோட்டிவ் பண்ணுற மாதிரி நோஸ்கட் பண்ணுற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காம இருக்கலாம். இருந்தாலும் அண்ணாமலை சொன்ன பதில் எல்லாமே வந்து அண்ணன் தண்ணி உண்ணாமலை சொன்ன பதில் தான். ஏன்னாக்கா அவர் வந்து இப்படியா உளர்றதுங்கிறது வந்து எல்லா இடங்கள்லையும், ஆனால் திக்காம திணறாம முக்காம உணங்காம உளருவார். இதுதான் அண்ணாமலையோட பதிலாக இருக்கிறது. ஆகையால அதை பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக அதை பார்த்தோன்னே விளங்கி கொள்வார்கள். இங்கிலீஷ் நாலு வார்த்தை பேசுனா மக்கள் வந்து ஓகே ரைட்டு, அண்ணாமலை ஏதோ இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிறாரு, அப்போ கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு மக்கள் முடிவுக்கு வருவாங்க. ஆகையால் அவர் வந்து இங்கிலீஷில் பேசுனது இது போன்ற விஷயங்கள் எல்லாமே பொய்களும் புரட்டுகளும் தான் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.